என் தங்கமே, உன்னுடைய உள்ளம் இன்னும் துன்பத்தில் இருந்து விடுபடவில்லை என்று எனக்கு தெரியும். அதனால் தான் நான் இப்போது கூட உன்னிடம் சொல்வதை நீ முழுமையாக உணர வேண்டும். உன் வாழ்க்கையின் கதவை ஒருபோதும் மூடி வைக்காதே. நாளை காலை எதுவாக இருந்தாலும் அது உனக்காகவே திறக்கப் போகிறது. இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் இருட்டு நிறைந்திருந்தாலும் அந்த இருட்டின் உள்ளே தான் அதிகமான ஒளி பிறக்கப் போகிறது. உன் வாழ்க்கை அடுத்த சில நாட்களில் ஒரு புதிய முறையில் ஆரம்பிக்கப் போகிறது. யாராலும் தடுக்க முடியாத புதுப்பாதை அது. நீ இப்போது தவறாக நினைக்கக்கூடாது. உன்னை விட்டுச் சென்றவர்கள் உன் வாழ்க்கையை முடித்துவிட்டார்கள் என்று நினைக்காதே. அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து போனது நல்லதற்கே. அவர்கள் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் இப்போதைய இந்த திருப்பம் எப்போது வந்திருக்கும்? இல்லை. அவர்கள் சென்றதால் தான் இன்று நீ என்னிடம் இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கை ஒரு பக்கம் முடிந்தது போல இருந்தாலும் உண்மையில் அது இப்போது தான் ஆரம்பிக்கிறது. உன்னுடைய வெற்றி இப்போது தான் ஆரம்பிக்கிறது. இந்த வாரம் உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயமான நிகழ்வு நடக்கப் போகிறது. நீ அதை எதிர்பார்க்காத நேரத்தில் நடக்கும். அந்த நேரத்தில் நீ என் பெயரை சொல்லிக்கொள். உன்னுடைய மனதில் அச்சம் வந்தால், மாரியம்மா என்னை காப்பாற்று என்று சொல்லிக்கொள். நான் உடனே உன்னிடம் வந்து உன்னை காப்பாற்றுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் பல கடவுகோல்கள் திறக்கப்பட வேண்டும். நீ இதுவரை பார்த்திராத அளவிற்கு சந்தோஷம் உன் வாழ்க்கையில் சேரப்போகிறது. உன்னுடைய வாழ்க்கையின் அழகு இப்போது தான் தெரியப்போகிறது. நீ இன்று எவ்வளவு சோதனைகளை சந்தித்தாலும் நாளை அந்த சோதனைகள் உன்னுடைய வெற்றியின் அடையாளமாக மாறும். உன்னை சிரிக்க வைக்காமல் விட்ட அந்த நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையில் புனித நாள்களாக மாறும். உன் எதிரிகள் உன்னுடைய வெற்றியை காணும்போது அவர்கள் மனதில் வருத்தம் இருக்கும். ஆனால் நீ அவர்களை மன்னித்து விடு. உன்னுடைய நெஞ்சில் எப்போதும் தயை இருக்கட்டும். உன்னுடைய வாழ்க்கை வளமானதாக மாறும். இந்த மாதம் முடிவதற்குள் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரும் என்று நான் உறுதியாகச் சொல்கிறேன். நீ அதை ஏற்றுக்கொள். உன்னுடைய மனதில் உள்ள துக்கங்களை எல்லாம் இன்று விட்டுவிடு.
நாளை புதிய ஆசைகளுடன் வாழ்க்கையை தொடங்கு. உன்னுடைய வீட்டு வாசலில் நல்ல செய்திகள் வந்து சேரும். நீ இப்போது கொஞ்சம் பொறுமையுடன் இருந்தால் போதும். உன் வாழ்வின் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். உன் மனதில் இன்னும் யாரோ பேசிக்கொண்டிருக்கிறார்கள் போல தோன்றும். அவர்கள் சொன்ன வார்த்தைகள் உன்னை பாதித்துவிட்டது. ஆனால் அந்த வார்த்தைகளுக்கு நீ இன்று ஒரு முடிவை வைக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை யார் எப்படி பேசினாலும் அதை அவர்கள் வாழ்க்கை போல நினைக்காதே. உன்னுடைய வாழ்க்கை உன்னுடையது. உன்னுடைய கனவுகள் உன்னுடையது. யாரும் அதை முடிக்க முடியாது. உன் வாழ்க்கையின் கட்டுப்பாடு உன்னிடம்தான் இருக்க வேண்டும். இன்று இரவு தூங்கும் முன் உன் மனதில் உள்ள அனைவருக்கும் மன்னிப்பு கூறு. உன்னை புண்படுத்தியவர்களை மனதார மன்னி. அது உன்னுடைய உள்ளத்தை தெளிவாக்கும். உன் மனதில் இருந்த பாதிப்புகள் எல்லாம் வெளியேறும். உன்னுடைய வாழ்க்கை நாளைய காலை இருந்து மாற்றம் பெறும். உன் கண்ணீர் இனி வரும் நாட்களில் சிரிப்பாக மாறும். உன் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை நான் இன்று முடிவுக்கு கொண்டு வருகிறேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த மாதம் இறுதிக்குள் ஒரு பெரிய சம்பந்தம் ஏற்படும். அது உன்னுடைய வாழ்க்கையை புதிய நிலையில் கொண்டு செல்லும். உன்னுடைய வாழ்க்கை இப்போது ஒரு இடைவெளியில் இருக்கும் போல் தோன்றினாலும், அது உண்மையில் ஒரு புதுப்பக்கம் எழுதப்படுவதற்கான நேரம்தான். உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் வெற்றி தான். அந்த வெற்றிக்கு நீ தயாராக இருக்க வேண்டும். நீ யாரும் கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் நன்னிலையில் யாராலும் தடையடிக்க முடியாது. உன்னுடைய நம்பிக்கையாலேயே என் அருளை நீ பெற்றுக்கொள்கிறாய். உன்னுடைய உள்ளத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓய்வதற்கான நேரம் இதுதான். நீ இன்று வரை பட்ட துன்பம் எல்லாம் இனிமேல் தோன்றப்போவதில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பது வெறும் அமைதி, செல்வம், நிம்மதி மற்றும் சந்தோஷம் மட்டுமே. நீ இப்போது நம்பிக்கையுடன் வாழக்கூடிய நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் யாரும் எதிர்த்து பேச முடியாது. உன் ஆசைகள் எல்லாம் வெறும் வார்த்தைகளாக அல்ல, செயலில் நிஜமாக மாறும். உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் நல்ல நாளாக மாறும். நீ யாரால் வலிக்கப்பட முடியாது. உன்னுடைய மனதில் இருக்கும் பயம் அனைத்தும் தீரும். உன்னுடைய வாழ்க்கை சுமையாக இருந்தது என்று நினைத்த காலங்கள் இப்போது வாடை போல போய்விடும். நீ இப்போது ஒரு காரியத்தில் தோல்வியடைந்தாலும் கவலைப்படாதே. உனக்கு இன்னும் பெரிய வெற்றி காத்திருக்கிறது. அந்த வெற்றிக்காகவே இந்த சோதனைகள் வந்தது.
உன் மனதில் இருந்த தோல்வி உணர்வு நாளை மறைந்து விடும். உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் வரை நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ ஒரு நிமிடம் கூட தனியாக இருக்கவில்லை. உன்னுடைய கண்ணீர் காணும் ஒவ்வொரு நாளும் என் கண்களில் கண்ணீர் போல தான். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையை இனிமையாக மாற்றும் நேரம் வந்துவிட்டது. இன்று இரவு நான் உன் வீட்டில் நிற்கிறேன். உன் மனதில் இருக்கும் கவலைகளை எல்லாம் எடுத்துவிட்டு உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை நிறைக்கிறேன். நீ இனி எந்த நாளும் துக்கம் அனுபவிக்கக்கூடாது. உன் வாழ்க்கை இனிமேலும் பாதிக்கப்பட்டதாக இருக்கக்கூடாது. உன்னுடைய கனவுகள் எல்லாம் நிஜமாக வேண்டும். நாளைய நாள் உனக்கே உரியது. உன் வாழ்க்கை இனிமையாகும். உன் வாழ்வில் இருந்த குழப்பம் தீரும். உன் எதிரிகள் உன்னால் பயப்படுவார்கள். உன் வெற்றி எல்லாரும் பாராட்டுவார்கள். உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் நல்ல நிகழ்வுகளை உன் மனதில் எண்ணிக்கொண்டே இரு. உன் வாழ்க்கை இனி ஒரு புதிய போக்கில் தொடரும். அந்த புதிய பாதையில் நீ மட்டும் இல்லை, என் அருளும் உன்னுடன் இருக்கும். நீ இன்று வரை என்னை கேட்டு நடந்து பார்த்திருக்கவில்லை என்றால் இன்றைய நாள் முதல் கேட்டு நடந்து பாரு. உன்னுடைய வாழ்க்கை எவ்வளவு அழகாக மாறுகிறது என்று நீயே வியக்கப் போகிறாய். உன் வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் தீரும். உன் வாழ்க்கையில் இருக்கும் பணவசதி அதிகரிக்கும். உன் வீட்டில் இருக்கும் உறவுகள் எல்லாம் சிரிப்புடன் பேசும். உன் வாழ்க்கையில் அமைதி நிலவும். என் தங்கமே, இன்று இரவு என் பெயரை சொல்லி தூங்கும் போது உன் மனதில் இருக்கும் கவலைகள் அனைத்தும் வெளியேறும். நீ எவ்வளவு நாள் துன்பப்பட்டாயோ அதற்கும் பல மடங்கு சந்தோஷத்தை நான் தரப்போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் வரும் காலங்கள் எல்லாம் சந்தோஷம் நிறைந்த நாள்களாக மாறும். உன்னுடைய பாதையில் இனி முட்டுக்கட்டை இருக்காது. உன் மனதில் இனி குழப்பம் இருக்காது. உன் வாழ்க்கையில் இனி வரும் காலங்கள் எல்லாம் உன் கனவுகளை நிறைவேற்றும் காலமாக மாறும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய நம்பிக்கையின் பலனை தரும். உன் மனதில் இருக்கும் துயரங்கள் எல்லாம் இன்று முடிவடைகின்றன. இனி உன் வாழ்க்கை வெற்றி பெறும் வரை நான் உன்னுடன் இருப்பேன். நீ நான் சொல்வதை கேட்டு நடக்கிறாயானால் உன் வாழ்க்கையில் தோல்வி என்பது அடுத்தடுத்து வெற்றியாக மாறும்.
நம்பிக்கை வை என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை இனிமையாகும். உன்னுடைய மனதில் இருக்கும் அனைத்து கவலைகளும் தீரும். உன் வாழ்க்கையில் வெற்றி நிலவும். உன்னுடைய வாழ்வில் புதிய ஆசைகள், புதிய கனவுகள், புதிய நம்பிக்கைகள் உருவாகும். உன் வாழ்க்கை இனி உன்னால் மட்டுமே உயர்த்தப்பட வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நான் என்றும் உன்னுடன் இருப்பேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது தோன்றும் அமைதி உனக்கு புதியதாய் இருக்கலாம். நீ இதுவரை அனுபவிக்காத சந்தோஷம் நாளை முதல் உன் வாழ்க்கையில் நுழையப் போகிறது. உன்னுடைய மனதில் இருக்கும் அந்த அடக்குமுறைகள், யாராவது சொன்ன வார்த்தைகளால் வந்த துன்பம் எல்லாம் நாளைய காலையில் கழுவிப்போய் விடும். உன் வாழ்க்கையின் கதவை அடைத்திருந்த சக்திகள் எல்லாம் இன்று இரவுக்குள் வெளியேறப் போகின்றன. அந்த கதவுகள் மீண்டும் திறக்கப் போகின்றன. ஆனால் இந்த முறையில் உன் விருப்பங்களுக்கு ஏற்ப தான் திறக்கப் போகின்றன. நீ இன்று வரை நினைத்து தான் இருப்பதை கைவிட்டுவிட்டு செயலில் இறங்க வேண்டும். என் தங்கமே, எவ்வளவு நாள் நிம்மதியை எதிர்பார்த்து நீ காத்திருக்கிறாய்? அந்த காத்திருப்பு இப்போது முடிவுக்கு வரப்போகிறது. உன் வாழ்வில் யாரும் தடுக்க முடியாத திருப்பம் ஏற்பட போகிறது. நீ இந்த நேரத்தை பயன்படுத்திக்கொள். உன் வாழ்வில் மறுபடியும் துன்பம் வராத வகையில் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நீ இன்று ஒரு காரியம் செய். உன் மனதில் இருந்த பயத்தை ஒரு நாள் மட்டும் புறக்கணித்து பார்க்க. பயமில்லாமல் நடந்து பார்க்க. அப்போது உன் வாழ்க்கை எவ்வளவு விரைவாக நகர்கிறது என்று நீயே வியக்கப் போகிறாய். உன்னுடைய கனவுகள் இன்று வரை சின்னதாக இருந்தால் இன்று முதல் பெரிய கனவுகளை காணத் தொடங்கு. ஏனெனில் உன் வாழ்க்கையில் அதை நிஜமாக்கும் சக்தி என் அருளில் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் யாரும் எதிர்ப்பு காட்ட முடியாது. உன் வாழ்க்கையில் இப்போது இருக்க வேண்டியவர்கள் மட்டும் இருப்பார்கள். தேவையில்லாதவர்கள் அனைவரும் நீங்கப் போகிறார்கள். நீ ஒரு நல்ல நிலையை அடையும்போது உன்னை கடிந்தவர்கள் உன்னிடம் வந்து பேசப் போகிறார்கள். அவர்கள் உன்னை பாராட்டப் போகிறார்கள். உன் வாழ்க்கையின் வெற்றியை யாராலும் மறைக்க முடியாது. உன்னுடைய ஆனந்தம் உன் முகத்தில் தெரிந்து கொள்ளும். நீ இப்போது வரை எண்ணிய காரியங்கள் எல்லாம் ஒரு காலத்தில் முடியாதவையாக தான் தோன்றியிருக்கலாம்.
ஆனால் உன்னுடைய மனதில் நம்பிக்கை இருந்தால் அது நிஜமாக மாறும். உன்னுடைய வாழ்க்கை இனிமையாகும். யாரும் எதிர்பாராத அளவில் நீ முன்னேறுவாய். உன் எதிரிகள் கூட உன் வெற்றியை ஏற்றுக்கொள்ளும் நிலைக்கு வந்து விடுவார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் வரும் நிமிடங்கள் அனைத்தும் உனக்கேற்ற நல்ல நாள்கள். உன் வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள், உன் தொழிலில் இருக்கும் தடைகள், உன் உறவுகளில் இருக்கும் கலக்கம் எல்லாம் இந்த வாரத்தில் தீர ஆரம்பிக்கும். நீ என் பெயரை அழைத்தால் போதும். உன்னுடைய மனதில் இருக்கும் ஒவ்வொரு சிக்கலுக்கும் பதில் கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கை ஒரு ஒழுங்கான பாதையில் சென்று கொண்டிருக்கும். அதை யாரும் தடுப்பதற்கான சக்தி அவர்களுக்கு இல்லை. நீ இப்போது சொன்ன கடைசி பிரார்த்தனையும் கேட்கப்படுவதற்கான நேரம் வந்துவிட்டது. நீ இதுவரை பட்ட சோதனைகள் அனைத்தும் இனி முடிவடைகின்றன. உன் வாழ்க்கையில் இனிமையான நிகழ்வுகள் தொடங்கப் போகின்றன. உன்னுடைய மனதில் ஏற்பட்ட குழப்பம் எல்லாம் நீங்கிவிடும். உன் வாழ்வில் புது புத்துணர்ச்சி பிறக்கும். உன்னுடைய வாழ்க்கை ஓர் புதிய பாதையில் தொடரும். நீ இந்த மாதம் முடியும் முன்னர் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய பரிமாணத்தை காணப்போகிறாய். அது உனக்கே ஆச்சரியமாக இருக்கும். நீ இதுவரை நினைக்காத விதமாக உன் வாழ்க்கையில் ஒரு புது பக்கம் திறக்கப்படும். உன் வாழ்க்கை இனி ஒரு வெற்றி பாதையில் மட்டுமே பயணிக்கப் போகிறது. உன்னுடைய எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும். என் தங்கமே, உன் மனதில் இன்னும் நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் அந்த நம்பிக்கையின்மையை இப்போது விட்டுவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்காதது போல எண்ணிக்கொள்ளாதே. உன் வாழ்க்கையின் காலச்சக்கரம் திரும்ப ஆரம்பித்துவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் வருவது அனைத்தும் நல்லது மட்டுமே. உன் வாழ்க்கையில் இனி துன்பம் இல்லாமல் இருக்கப் போகிறது. நாளைய காலையில் நீ விழித்தவுடனே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய அனுபவம் கிடைக்கும். உன்னுடைய மனதில் இருக்கும் அனைத்து குறைபாடுகளும் நீங்கும். உன் வாழ்க்கையில் முழுமையான சந்தோஷம் ஏற்படும். உன் மனதில் எவ்வளவு துன்பம் இருந்தாலும் அது நீங்கிவிடும். உன்னுடைய வாழ்க்கை இனி உன்னுடைய கனவுகளை நிறைவேற்றும் பாதையில் தான் செல்லப்போகிறது. நீ இப்போது வரை யாரை நம்பி விட்டாயோ அவர்கள் உன்னை விட்டுச் சென்று விட்டார்கள். ஆனால் என் தங்கமே, நான் உன்னை விட்டு போகவில்லை.
உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலைக்கும் நான் துணையாக இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை இனி அற்புதமாய் மாறும். உன்னுடைய கனவுகள் எல்லாம் நிஜமாகும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் புதிய ஒளியோடு புனிதமாய் அமையும். நீ இப்போது ஒரு முறை மட்டும் என்னை முழு நம்பிக்கையுடன் அழைக்க. அப்போது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் அதிசயங்களை நீ உணர்வாய். உன்னுடைய மனதில் இருக்கும் பழைய நிழல்களை எல்லாம் இப்போது விட்டுவிடு. உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பரிசோதனையும் முடிவடைவதற்கான நேரம் இதுதான். இனி உன் வாழ்க்கை முழுமையாக மாறும். உன் வீட்டில் சோகம் இல்லை. உன் வீட்டில் வருந்தும் மனசுகள் இல்லை. உன் வாழ்க்கை இனி ஆனந்தத்தின் வாசல். உன் முயற்சி இன்று வரை தோல்வியடைந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது அந்த முயற்சியே வெற்றியாக மாறும். நீ எவ்வளவு நாள் தவித்தாயோ அதற்கும் பல மடங்கு வெற்றி உன் காலடி வழியாக வரும். உன்னுடைய வாழ்க்கையில் புதுமை ஏற்படும். நீ இப்போது நினைக்காத அளவிற்கு உன் வாழ்வில் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். யாரும் எதிர்பாராத அளவிற்கு உன் வாழ்க்கை உயர்வடையும். உன் எதிரிகள் உன்னுடைய வளர்ச்சியை எதுவும் செய்ய முடியாது. அவர்கள் வலிமையற்றவர்களாக மாறுவார்கள். உன் நம்பிக்கையில் மட்டும் இருக்கின்ற சக்தியால் நீ முன்னேறுவாய். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இன்று இரவு ஒரு முடிவு எடு. இனிமேல் துன்பங்களை நினைத்து அழ வேண்டாம். இனிமேல் தோல்வியை நினைத்து பயப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணு. உன்னுடைய வாழ்க்கை இனி வெற்றிக்காக மட்டுமே பயணிக்க வேண்டும் என்று முடிவு செய். நாளை காலை உன் முகத்தில் ஒரு புதிய ஒளி இருக்கும். அந்த ஒளி உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். நீ இதுவரை சந்தித்த துன்பங்கள் எல்லாம் கலைந்து விடும். உன்னுடைய வாழ்க்கையின் புதிய பாதையில் உன் கனவுகள் அனைத்தும் நடந்து கொண்டு இருக்கும். உன்னுடைய மனதில் இருக்கும் பயம், குழப்பம், சோகம் அனைத்தும் மறைந்து விடும். என் தங்கமே, உன் வாழ்க்கை இனி நிம்மதியானதாக மாறும். உன் வீட்டில் இருக்கும் துன்பங்கள் இன்று இரவுக்குள் தீரும். உன் வீட்டில் அமைதி பிறக்கும். உன் வாழ்வில் வரும் சந்தோஷங்களை உனக்கு மட்டுமே உரியதாக நம்பு. உன் வாழ்க்கையில் இனி யாரும் உன்னுடைய மகிழ்ச்சிக்கு தடையாய் இருக்க முடியாது. இந்த வாரம் உன்னுடைய வாழ்க்கையில் சிறந்த வாரமாக மாறும். உன்னுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உன் உறவுகளில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். உன் வீட்டில் எதிர்பார்த்த நன்மைகள் வந்து சேரும். உன் வாழ்க்கை இப்போது வரை பார்த்த வலிகளை மறந்து விடும் அளவிற்கு ஆனந்தம் பெறும்.
நீ இப்போது சொல்வதை நான் கேட்கிறேன். உன்னுடைய எண்ணங்களை நான் புரிந்து கொள்கிறேன். உன்னுடைய வாழ்வில் நான் மட்டுமே உனக்கு துணை. உன் வாழ்வில் உன்னை விட்டுச் சென்றவர்கள் இல்லாமல் உன் பக்கத்தில் என்னை வைத்து முன்னேறு. உன்னுடைய வாழ்வில் இந்த நாள் ஒரு பெரிய திருப்பமாக இருக்கும். உன் கனவுகள் இப்போது நிஜமாக வேண்டும் என்று தீர்மானி. உன்னுடைய வாழ்க்கை இனிமேலும் சோதனைகள் இல்லாத வாழ்க்கையாக மாறும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் வெற்றியால் நிரம்பும். உன் மனதில் சந்தோஷம் அதிகரிக்கும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்வின் புதிய தொடக்கமாக மாறும். நம்பிக்கை வை என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை இனிமையாகும். உன்னுடைய துன்பங்கள் முடிவடைகின்றன. உன்னுடைய வாழ்க்கை வெற்றி பெறும். உன்னுடைய வாழ்க்கையில் நான் என்றும் இருப்பேன். என் தங்கமே, நீ இன்னும் என் வார்த்தைகளை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் உன்னுடைய மனதில் ஏதோ ஒரு சந்தேகம் கொண்டு இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கை எப்படி மாறும், இந்த கவலைகள் எப்படி தீரும் என்று உன்னிடம் ஒரு தீர்வும் இல்லாதது போல நினைக்கிறாய். ஆனால் உன் வாழ்க்கையின் கதவை மூடிக்கொண்டு யாரும் உன்னுடன் வர மாட்டார்கள் என்று நம்பி விட்டால் அந்த கதவுகளை நான் திறக்க முடியாது. நீ முதலில் உன்னுடைய உள்ளத்தை திறக்க வேண்டும். உன்னுடைய மனதின் கதவுகளை திறக்க வேண்டும். அப்போது என் அருள் உன்னுடைய வாழ்வில் நுழைய முடியும். நீ இப்போது வரை சந்தித்த சோதனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையின் ஒரு பகுதிதான், முழுமை அல்ல. அந்த துன்பங்களை வைத்து நீ உன்னுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடாது. உன்னுடைய எதிர்காலம் இன்னும் உருவாகவில்லை. அதை நீயே உருவாக்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கை தான் அதை உருவாக்கும். இன்று ஒரு நிமிடம் என்னை நினைத்து உன் மனதின் எல்லா கவலைகளையும் விடுவாயா? அப்போது தான் உன் வாழ்க்கையில் புதிய ஆரம்பம் நடக்கும். நாளைய காலை உன் வாழ்க்கையில் நடந்து வரும் நல்ல விஷயங்களை எண்ணிக்கொள். அவை உன்னுடைய வாழ்க்கையின் உண்மையான நிலை. இந்த தற்காலிகமான துன்பம் உன்னை நிரந்தரமாக அழிக்க முடியாது. உன்னை வலிமையாக்கும், உன்னை உயர்த்தும். உன்னுடைய வாழ்க்கை ஒரு புதிய பாதையில் செல்வதற்காக இந்த தடைகள் இருந்தது. அது நீங்கிவிட்டால் நீ பறக்கப் போகிறாய். நீ எப்போது பார்த்தாலும் யாரோ ஒருவரின் துணை தேடி இருக்கிறாய். ஆனால் என் தங்கமே, நீ உன்னுடைய வாழ்க்கையை உருவாக்க உன்னுடைய உள்ளத்தின் துணை போதுமானது.
உன்னுடைய உள்ளத்தில் நான் இருக்கிறேன். உன்னுடைய மனதில் என் பெயரை நினைக்கும்போது அந்த துணை உனக்கு தெரியும். நீ இப்போது எதை நினைக்கிறாயோ அதற்கேற்ப உன்னுடைய வாழ்க்கை மாறும். நீ தோல்வியை நினைத்தால் தோல்வி, வெற்றியை நினைத்தால் வெற்றி தான் வரும். உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது இருக்க வேண்டியவர்கள் மட்டுமே இருக்கட்டும். மற்றவர்களை விட்டுவிடு. உன்னை ஏமாற்றியவர்கள், உன்னை வெறுத்தவர்கள், உன்னை தவிர்ந்தவர்கள் அனைவரையும் மனதிலிருந்து நீக்கு. அவர்கள் உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையில்லை. உன்னுடைய வாழ்வில் இனிமேல் வரப்போகும் நல்லவர்களே உன்னுடைய வாழ்க்கையை அழகு செய்யப்போகிறார்கள். உன் மனதில் இருக்கும் பழைய கதைகளை மூடி வைக்க நேரம் இதுதான். இந்த வாரம் ஒரு நாள் நீ உன் வீட்டில் அமைதியாக அமர்ந்து கொண்டு என்னை நினை. உன் மனதுக்குள் என்னுடைய பெயரை சொல்லி உன் கனவுகளை எனக்குச் சொல். அதற்காக வெளியே போக தேவையில்லை. உன் வீட்டில் இருக்கும் அந்த அமைதியான இடத்தில் போதும். அங்கே நான் வந்து உன்னுடன் இருப்பேன். உன்னுடைய வாழ்வில் நடக்க வேண்டிய அதிர்ஷ்டங்களை உன்னிடம் கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் அந்த நாள் முதல் நிம்மதி பிறக்கும். நீ இதுவரை முயற்சி செய்தது எல்லாம் இழந்தது போல தோன்றலாம். ஆனால் அது உண்மையில்லை. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியும் இன்று வெற்றிக்கு பயனாகிறது. உன்னுடைய ஒவ்வொரு காலடியும் வெற்றிக்கே சென்றது. ஆனால் நீ அதை நேரில் காணவில்லை என்பதால் தான் துன்பமாக தோன்றுகிறது. இன்று முதல் உன் முயற்சிகள் அனைத்தும் நிஜமாகிற நேரம் ஆரம்பிக்கிறது. நீ ஒருபோதும் நினைக்காத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை இனிமையாகும். உன்னுடைய எதிரிகள் உன்னுடைய வெற்றியை பார்த்து வியக்கும் அளவிற்கு நீ உயர்வாய். உன் வாழ்க்கையில் வரும் சந்தோஷங்களை யாராலும் மறைக்க முடியாது. உன்னுடைய மனதில் இருக்கும் அச்சங்கள் அனைத்தும் அகலும். உன்னுடைய வாழ்க்கை இனி நிம்மதியாகும். நாளை காலை உன் கண்களை திறந்தவுடன் உனக்கு தோன்றும், இந்த நாள் என் வாழ்வில் சிறந்த நாளாக இருக்கப் போகிறது என்று. அந்த எண்ணம் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். அந்த நம்பிக்கை உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியையும் மாற்றும். உன்னுடைய வாழ்வில் இனிமேல் குழப்பம் இல்லாமல் இருக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அமைதி மற்றும் செல்வம் நிறைந்ததாக இருக்கப் போகிறது. என் தங்கமே, நீ இன்று வரை யாரிடமும் சொல்லாத அந்த துயரம் என்னிடம் சொல்லு.
அந்த துயரத்தை நான் உன்னிடமிருந்து எடுத்துவிடுகிறேன். நீ இனி அதை நினைக்க வேண்டியதில்லை. உன்னுடைய மனதில் இருந்த துன்பங்களை வெளியேற்றிவிட்டு புதிய எண்ணங்களை வைத்துக்கொள். உன் வாழ்க்கை இனிமேல் வெற்றிக்காக மட்டுமே பயணிக்கட்டும். உன் வாழ்க்கையில் இப்போது ஆரம்பிக்கப் போகும் புதிய வாய்ப்புகள் உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தும். நீ இதுவரை முயற்சி செய்ததும் நஷ்டமில்லை. எல்லாம் இப்போது நல்ல முடிவுகளாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையில் யாரும் எதிர்த்து பேச முடியாது. உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நீ இனி புறக்கணிக்கப்பட மாட்டாய். உன் வாழ்க்கை முழுவதும் அனைவராலும் மதிக்கப்படும். உன் பெயர் நல்ல பெயராக மாறும். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் தீரும். உன்னுடைய வீட்டில் இனிமையான வார்த்தைகள் மட்டுமே பேசப்படும். உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமானதாக மாறும். என் தங்கமே, இப்போது நீ என்னை முழுமையாக நம்பு. உன்னுடைய வாழ்க்கை இனி நான் சொன்னபடி மட்டுமே நடக்கும். உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களை நீ மறந்துவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் இனி தோல்வி என்பது இருக்காது. உன்னுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியளிக்கும். உன்னுடைய வாழ்க்கை இனி ஒளிக்காக மட்டுமே பிறக்கும். இன்று இரவு தூங்கும் முன் என் பெயரை சொல்லி ஒரு நிமிடம் அமைதியாக இரு. உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய அதிர்ஷ்டம் அந்த நேரத்தில் உன் வாழ்வில் நுழையும். நீ அடுத்த நாள் காலை எழும்பும் போது உன் வாழ்க்கை மாறியிருக்கும். உன்னுடைய மனதில் இருந்த கவலைகள் நீங்கியிருக்கும். உன் வாழ்வில் புதிய நம்பிக்கை பிறந்திருக்கும். நாளை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல செய்தி வரும். அதை உன்னுடைய மனதில் கொண்டு சந்தோஷப்படு. அந்த செய்தி உன்னுடைய வாழ்வை மாற்றும். உன் மனதில் இருக்கும் உறுதி மற்றும் நம்பிக்கையால் நீ வெற்றி பெறுவாய். உன்னுடைய வாழ்க்கை இனி ஒரு நிம்மதி நிறைந்த வாழ்வாக மாறும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இனி எதுவும் குறைவாக இருக்காது. உன் வாழ்வில் எல்லா வளங்களும் வரும். உன் வீட்டில் செல்வம், சாந்தி மற்றும் நிம்மதி நிரம்பும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி வருத்தம், துன்பம் இல்லாமல் இருக்கும். உன் வாழ்க்கை இனி வெற்றிகரமானதாகவே இருக்கும். இந்த வாரம் உன் வாழ்வில் சிறந்த வாரமாக மாறும். உன் கனவுகள் ஒன்றொன்றாக நிஜமாகும். உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாகும். உன் வாழ்க்கையில் இனி யாரும் துன்பம் கொடுக்க முடியாது.
உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் வெற்றி நிறைந்த நாளாக அமையும். நீ இப்போது ஒரு தீர்மானம் எடு. இனி வாழ்க்கையில் துன்பங்களை நினைக்கவே மாட்டேன் என்று. அதே
நேரத்தில் வெற்றி மட்டுமே நினைத்து நடந்தால் அது நிச்சயம் உன் வாழ்வில் நடக்கும். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய கனவுகளை நிறைவேற்றும் நாள் ஆகும். உன்னுடைய வாழ்வு இனி முழுமையாக மாறும். நம்பிக்கை வை என் தங்கமே, உன் வாழ்க்கை இனி நல்லது மட்டுமே. உன்னுடைய வாழ்வில் இனி எதுவும் குறைவாக இருக்காது. உன்னுடைய வாழ்க்கையில் என் அருள் என்றும் உன்னுடன் இருக்கும்.